السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹ் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே தற்பொழுது நாமெல்லாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இஸ்லாத்தின் பார்வையில் குழந்தை வளர்ப்பு என்ற தலைப்பிலே தொடர்ச்சியாக பல செய்திகளை குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையிலே இன்று நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி, நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு உபதேசம். இது அடிப்படையான உபதேசம். இது நம்முடைய பிள்ளைகளுக்கு மட்டும் கிடையாது, எல்லோருக்கும் சேர்த்துதான். இந்த விஷயத்தில் நாம் ரொம்ப தெளிவாக இருந்தால்தான் மறுமையில ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ஒரு காலம் ஜெயிக்க முடியாது, யாரா இருந்தாலும் சரி. நீங்க பார்க்கலாம், ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மீண்டும் உயிர்ப்பித்து எழுப்பி மஹ்ஷர் மன்றத்தில் நிப்பாட்டி வைத்து விசாரணை செய்வான். அந்த விசாரணை என்பது அதிபயங்கரமான நிலையில இருக்கும். யாரும் தப்ப முடியாது, யாரும் ஓடி ஒளிய முடியாது. நாம என்ன செஞ்சோமோ அங்க நம்ம அதை பார்ப்போம். அப்ப அப்படிப்பட்ட அந்த விசாரணை மன்றத்தில் ஏறத்தாழ 50,000 வருடங்கள் அந்த நாள் இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 50,000 வருடங்கள் அமளி துமளியா இருக்கும். சூரியன் தலைக்கு அருகாமையில கொண்டு வைக்கப்படும். மக்களெல்லாம் அல்லோலகல்லப்படுவார்கள். தாகத்துல தவித்து மிகப்பெரிய ஒரு அவதிக்குள்ளாவார்கள்.
கடுமையான ஒரு உஷ்ணமா இருக்கும். அப்ப இந்த நேரத்துல அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, இந்த உலகத்துல தன்னை அஞ்சி வாழ்ந்தவர்களுக்கு ஒரு வழியை அல்லாஹ் ஏற்படுத்துறான், ஒரு பாதுகாப்பு அல்லாஹ் ஏற்படுத்துறான். ஆனா அவங்களுக்கு விசாரணை இருக்கும். தன்னை அஞ்சி நடக்கிறாங்களா இல்லையா? இந்த விஷயத்துல தான் நாம ரொம்ப தெளிவா இருக்கணும். நீங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு தொழுகை ஏவுவீர்கள், நன்மையான காரியங்களை நீங்க செய்ய வேண்டும் நம்ம ஏவுவோம், அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் செய்வோம். இந்த ஒரு பண்பை நம்ம வளர்த்து நம்ம சொல்லுவோம். அதே நேரத்துல இறை எச்சத்தையும் நாம் என்ன செய்யணும், போதிக்கக்கூடியவங்களா இருக்கணும். பாப்பா, நீ மக்களோடு இருக்கும் பொழுது தவறு செய்ய மாட்டே, ஆனா தனிமையில இருக்கும்போது என்ன செய்வா, ஷைத்தான் உன்னை கெடுத்துருவான், உன்னை யாருமே பார்க்கல அப்படின்னு என்ன செய்வான், தவறுகள் செய்வதற்கு அது ஒரு வாய்ப்பா அமைஞ்சிரும். அதனால நீ தனிமையில் இருக்கும் பொழுதும் இறைவனை பயந்து கொள். இந்த வார்த்தை தான் சொல்லி சொல்லி வளர்க்கணும். மறுமையில இந்த விசாரணை மன்றத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய அரிசிக்கு கீழே நிழல் கொடுக்கிறான். எந்த நிழலுமே இல்லாத அந்த மறுமை நாள்ல தன்னுடைய அரிசுடைய நிழல் மட்டுமே இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஒரு 7 சாராருக்கு அல்லாஹ் என்ன செய்றா, இடத்தை கொடுக்குறான்னு நமக்கு தெரியும். நீங்க அதுல பார்க்கலாம். அதுல பிரதானமா என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, இறைவனை பயந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு அங்க இடம் கிடைக்கும். அது எப்படி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, யா ஐயுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் இறை நம்பிக்கை கொண்டோரே. ஹக்க துகாத்தி, எப்படி பயப்படணும்? பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். இதான் பாயிண்ட். பயப்படுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது, ஆனா எப்படி பயப்படணும்னா பயப்பட வேண்டிய முறை பிரகாரம். அதுல என்ன பார்க்கணும்னு சொன்னா, இப்ப யாருமே இல்லை, நாம மட்டும்தான் தனியா இருக்கிறோம். தவறுகள் செய்வதற்கு எல்லா வாசலும் திறந்து கிடக்கு, ஈஸியா தப்பு பண்ணிடலாம். இந்த நிலையில கூட இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ன அந்த தவறுல விடுபடுறோமா இல்லையா? இதுதான் உண்மையான இரையச்சம். இதுல நான் நீங்க யாருக்குமே தெரியாது. ஏன்னா இது தனிமையில. இப்ப நான் தனிமையில ஒரு தப்பு செஞ்சேன் அவங்ககிட்ட வந்து சொல்லுவானா? சொல்ல மாட்டேன். ஆனா யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, ஓ ரஜுலுன் தலபத்து ஹும்ராத்து தாத்து மன்சிபி வ ஜமால்.
உயர்ந்த அந்தஸ்துள்ள அழகான ஒரு பெண். அந்த வார்த்தையை பாருங்க, நிறைய காசு பணம் இருக்கு, ரொம்ப செல்வ செழிப்பு, பெரிய அந்தஸ்துல இருக்கிறாங்க ஒரு பெண்ணு. அது மட்டும் இல்ல, அழகான பெண்ணு, ரொம்ப பார்க்கறதுக்கு லட்சணமா இருக்கிறாங்க, உயர்ந்த அந்தஸ்து, அழகும் இருக்குது. இப்படி ஒரு பெண் தவறான வழிக்கு ஒருத்தரை அழைக்கிறார். தவறான வழிக்கு என்ன செய்றா? அழைக்கிறாள். அப்படி அழைக்கக்கூடிய நேரத்துல அந்த அழைக்கப்படுபவர் இருக்கிறாரா இல்லையா, அவர் என்ன சொல்லணும்? இன்னி அகாஃபுல்லா, நான் அல்லாவை அஞ்சுகிறேன். அதாவது தவறு செய்வதற்கு எல்லா வாய்ப்பு இருக்கு. அந்த பெண்ணு உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறாங்க, அழகும் இருக்குது, அந்த பெண்ணுடைய சம்மதத்தோடு என்ன செய்யறாங்க, தப்பு செய்ய அழைக்கிறாங்க. இப்ப இந்த நேரத்துல நான் அல்லாவுக்கு பயப்படுகிறேன்னு சொல்லக்கூடியவருக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், அர்ஷுடைய நிழல்ல இடம் கொடுக்கிறான். எவ்வளவு பெரிய பாக்கியம். இதுல யார் தேருவா யார் தேற மாட்டாங்கிறது யாருக்கு தான் தெரியும்? படைச்சவனுக்கு மட்டும் தான் தெரியும். இந்த தனிமையில இருக்கும்போது ஏராளமான மக்கள் என்ன செய்றாங்க, தவறு செய்ய முற்பட்டு விடுகிறார்கள். அப்ப இது ரொம்ப பிரதானம். அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இதே ஹதீஸ சொல்லுவாங்க, ஒரு ரஜுலுன் தக்கரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாதத்து ஐனா, தனிமையிலிருந்து அல்லாஹ்வை நினைத்து கண்ணீர் சிந்தி அழுதவர். தனிமையிலிருந்து அல்லாஹ்வை நினைத்து பயந்து, அல்லாஹ்வுக்கு பயந்து கண்ணீர் சிந்தி அழுதவர், இவருக்கும் அர்ஷுடைய நிழல்ல இடம் கிடைக்கும். இப்ப இந்த ரெண்டை நீங்க பாருங்க, என்ன பார்க்கறதுல இறையச்சம் தான் பிரதானமா இருக்கு. அப்ப இதைத்தான் நம்ம என்ன செய்யணும், நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல இந்த விஷயத்தை வந்து பாடம் நடத்தக்கூடிய நாம இருக்கணும். அதனால தான் தப்பு செஞ்சுறாங்க. சனத்தான் ஹாஃபிலா இருக்கிறாங்க, ஓதி படிச்சிருக்கிறாங்க, 5 வேளை தொழுவாங்க, ரொம்ப பெர்ஃபெக்டா இருப்பாங்க. ஆனா திடீர்னு பார்த்தா ஏதாவது ஒரு விஷயத்துல சருகி விடுவார்கள். இது சில நேரத்துல ஊருக்கு தெரிஞ்சிடும், ஊருக்கு என்ன தெரிஞ்சிடும். தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கு, தெரியாம போயிடும். ஆனா அவங்க வெளியே பார்க்கும்போது நம்ம என்ன செய்வோம், நல்லவங்க தான் நினைப்போம். அப்ப இது ரொம்ப டேஞ்சரு. தனிமையில் இறைவனை அஞ்சுவதுதான் பிரதானம். நீங்க குர்ஆனை நீங்க பாருங்களேன், சொர்க்கத்தை பத்தி எல்லாம் அல்லாஹ் சொல்லிக்கிட்டே வருவான். சொர்க்கம் யாருக்கு, சொர்க்கம் யாருக்கு, சொர்க்கம் யாருக்கு சொல்லும் பொழுது யார் இறைவனை அஞ்சுகிறாரோ அவருக்குத்தான் சொர்க்கம். இதான் பிரதானம். இந்த பயம், அல்லாஹ்வை பற்றிய பயம் இல்லை என்றால் நீங்க நல்லா தொழுவுறீங்க, நிறைய நோன்பு வைக்கிறீங்க, நிறைய தான தர்மம் பண்றீங்க, ஆனா இந்த விஷயத்துல நீங்க தனிமையில இருந்து தப்பு செஞ்சிட்டீங்கன்னா அது நாளைக்கு மறுமையில பிரயோஜனம் அளிக்காது. இன்னும் ஒரு செய்தியை சொல்லிட்டு முடிக்கிறேன். இந்த செய்தியை ரொம்ப கவனமா கேளுங்க. நமக்கு தெரிஞ்ச செய்தியா கூட இருக்கலாம், ஆனா இதை அவ்வப்போது நம்முடைய உள்ளத்துல நாம நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு சொன்னா ஊரோடு இருக்கும் பொழுது, மக்களோடு இருக்கும் பொழுது, குடும்பத்தாரோடு இருக்கும்போது தப்பு பண்ண மாட்டோம். ஆனா தனியா மாட்டினா தப்பு பண்ணிட்டோம்னு சொன்னா மறுமையில மிகப்பெரிய ஒரு மோசமான நிலைக்கு நம்ம செஞ்சிருவோம், போயிடுவோம். அல்லாஹ் காப்பாற்றணும். இந்த செய்தி இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு, 4245. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, மனசுல வச்சுக்கோங்க. இல்லை நேரடியில பார்க்கக்கூடிய மக்களும் இந்த செய்தியை வந்து எல்லாருமே, நான் ஆலிம் சாபாய், நான் வந்து ஓதி படிச்ச ஹாஃபில், நானா ஒரு வக்து தொழுவ விட மாட்டேன், ஒரு வக்து என்ன இரவு நேர தொழுகை கூட நான் விட்டுற மாட்டேன், தஹஜ்ஜுத்து கூட நான் தொழுவேன், குர்ஆனோடு எப்பவுமே தொடர்புல இருப்பேன், என் வாயில முணுமுணுக்கிறது எல்லாமே குர்ஆனோட வசனம் தான், அவ்வளோ பெர்ஃபெக்டான ஆளா நான் இருக்கிறேன். அப்படி இருந்தா கூட நீங்க என்ன செய்யணும், இதை கவனிக்கணும். இதுக்கு மேல என்ன வேணும்? உண்மையா தானே? அப்ப அப்படிப்பட்ட ஆளாக இருந்தா கூட இந்த விஷயத்தை ரொம்ப கவனமா இருங்க. இந்த செய்தி வந்து எல்லோருக்குமானது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு, 4245. சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, ல அஅலமன்ன அக்வாமம் மினல் உம்மதி மின் உம்மதி யஅதூன யௌமல் கியாமா பி ஹஸனாத்தின் அம்சாலி ஜிபாலின் திஹாமத பில். மறுமை நாளில் என்னுடைய சமுதாயத்தில் ஒரு கூட்டம் வரும். மறுமை நாள்ல என் சமுதாயத்தில், ரசூலுல்லாஹ்வுடைய சமுதாயத்தில் ஒரு கூட்டம் ஒன்று வரும். அந்த கூட்டம் எப்படி தெரியுமா வருவாங்க? பெருங்கொண்ட நன்மைகளை கொண்டு வருவாங்க. எந்த அளவுக்கு நன்மை நினைக்கிறீங்க? திகாமா என்று சொல்லக்கூடிய ஒரு மலை இருக்குது, அந்த மலை அளவுக்கு நன்மைகளை கொண்டு ஒரு கூட்டம் ஒன்று வரும். அடுத்த விஷயத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு கூட்டம் ஒன்று வருவார்கள் என்று என்பதை நான் அறிவேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபயஜஅலுஹல்லாஹு அஸ்ஸ வஜல் ஹபாஅம் மன்சூரா. மகத்துவமும் மாண்பும் கொண்ட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுடைய நன்மைகளை சிதறும் தூசுகளாக அல்லாஹ் ஆக்கிடுவான். திகாமா என்று மலை இருக்குது, அந்த மலை அளவுக்கு நன்மையை கொண்டு வருவாங்க. மகத்துவம் மாண்பும் கொண்ட அல்லாஹ் என்ன செய்வான்? அதை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுவான். அவன் தொழுத தொழுக, நோற்ற நோன்பு, கொடுத்த தான தர்மங்கள் ஒண்ணுமே இல்லாம தூசி அல்லாஹ் ஆக்கிடுவான். உதாரணத்துக்கு நீங்க ஒரு வீட்டை கட்டுறிய, 10 கோடி ரூபாய் செலவழிச்சு ஒரு பிரம்மாண்டமான வீட்டை கட்டுறிய. வீட்டை கட்டி முடிச்சிட்டு உள்ள என்ட்ரு ஆகுறீங்க, திடீர்னு ஷேக் ஆகி உளுந்துருது. கொஞ்சம் நினைச்சு பாருங்க எப்படி இருக்கும். 10 கோடி ரூபாய் எத்தனை வருஷம் உழைப்பு, எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு, கெட்டமே வீட்டுக்குள்ள கூட போல, ஆனா இடிஞ்சு உளுஞ்சிருச்சப்பா. அவனுடைய நிலை எப்படி கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஒரு தொழில்ல ஒரு 10 கோடி ரூபாய் போடுறீங்க, தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு போட்டுறீங்க, ஆனா பார்த்தா கடுமையான லாஸ், இடிஞ்சு உளுந்துட மாட்டோம். இந்த உலகத்திலேயே இந்த இழப்பை நம்மளால தாங்க முடியலையே. மறுமையில திகாமா என்று சொல்லக்கூடிய மலையளவுக்கு நன்மையை கொண்டு வரவங்களுடைய நன்மை எல்லாம் என்ன செய்வான்? தூசு போல ஆகி ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுவான். இப்படி சொன்ன உடனே சஹாபாக்களுக்கு பயம். சஹாபாக்கு என்னது பயம்? அல்லாஹ்வுடைய தூதரை யார் அவர்கள்? அவர்கள் எங்களுக்கு சொல்லித்தாங்க, நாங்க அவங்களா இருந்துடக்கூடாதுங்கிறாங்க. எங்களுக்கு அவங்களை சொல்லித்தாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அதுக்கு சௌபான் தான் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரை யார் ரசூலுல்லாஹ், நாங்கள் அவர்களை பற்றி அறியாத நிலையில் அவர்களில் ஆகிவிடாமல் இருப்பதற்காக அவர்களை பற்றி எங்களுக்கு தெளிவுபடுத்துங்க. விளங்குதா? சௌபான் ரலியல்லாஹுடைய பயத்தை பார்த்தீங்களா? இந்த பயம் நமக்கு இருக்கணும். இப்ப யாருக்கு இருக்கணும்? யார் அவங்க? நாமளும் அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அம்மா அறிந்து கொள்ளுங்கள், இன்னஹும் இஹ்வானுக்கும், அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள் அப்படிங்கிறாங்க. சொல்லுவாங்க. அவங்க யாரு? உங்களோட தான் இருப்பாங்க, உங்க சகோதரர்கள் தான். அறிந்து கொள்ளுங்கள், அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள். ஒமின் ஜில்தத்திக்கும், உங்களுடைய இனத்தை சேர்ந்தவர்கள். உங்க இனத்துல தான் இருப்பாங்க, உங்க இனத்துல உள்ளவங்க தான். ஒமின் ஜில்தத்திக்கும், உங்களுடைய இனத்தை சேர்ந்தவர்கள். வயஹுதூன மினல் லைலி கமா தஹுதூன், உங்களை போன்று இரவில் வணக்கம் புரிபவர்கள் அப்படிங்கிறாங்க சொல்லலாம். உங்க சகோதரர் தான், உங்க இனத்தை சேர்ந்தவங்க தான். நீங்க எப்படி இரவு நேரத்தை தொழுவீங்களோ அதே மாதிரி அவங்களும் என்ன செய்வாங்க, இரவு நேரத்துல தொழுகையில் ஈடுபடக்கூடியவர்கள். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வலக்கின்னஹும் அக்வாமுன் இதா ஹலௌ பி மஹாரிமிஹில்லாஹுன் ஹுன் தஹகூஹா. ஆனால் அவர்கள், அந்த வார்த்தையை நல்லா பார்க்கணும், இதான் முக்கியமான வார்த்தை. ஆனால் அவர்கள் தனித்திருக்கும் போது மற்றவர்கள் முன் எவற்றை விட்டு விலகி இருந்தார்களோ, அவர்கள் தனித்திருக்கும் பொழுது மற்றவர்கள் முன் இருக்கும் பொழுது எதை விட்டு விலகி இருந்தார்களோ அத்தகைய அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட காரியங்களை செய்யும் கூட்டத்தினர்கள் ஆவார்கள். புரியுதா? கூட்டத்தோடு இருக்கும்போது ஒண்ணும் செய்ய மாட்டாங்க, நல்லவனா இருப்பாங்க. ஆனா தனித்திருந்தா அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்திருந்தானோ அதையெல்லாம் செய்யக்கூடிய கூட்டமா இருப்பாங்க. முடிஞ்சு போச்சா? இது என்னது பேஸ்? என்னது? தக்குவா, இரையச்சம். இல்லை என்றால் நீங்க எவ்வளோ பெரிய நன்மையில கொண்டு வந்தாலும் சரி, அல்லாஹ் தூசுவாய். பாருங்க, இரவுலை வணக்கம் புரியக்கூடிய கூட்டங்கிறாங்க. நீங்க இரவுல தொழுகிற மாதிரி அதே மாதிரி அவங்களும் தொழுவாங்க அப்படிங்கிறாங்க. ஆனா தனியா இருந்தா என்ன செய்வாங்க? இது யாருக்குமே தெரியாது, அப்படித்தானே? யாருக்காவது தெரியுமா? படைச்சவனுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த செய்தியை நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொருவரும் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிவு வைத்துக் கொண்டு உங்க பிள்ளைகளுக்கு என்ன செய்யுங்க, இறையச்சத்தை போதித்து வளருங்கள்.
அது இருந்தால் தான் மறுமையில ஜெயிக்க முடியும். அப்ப இந்த விஷயத்துல நாம் கவனம் எடுத்து நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய அந்த பிராயத்திலேயே அல்லாஹ்வை பற்றிய பயத்தை உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்து, பாப்பா எல்லோரும் இருக்கும்போது ஒண்ணு, அது வேற, ஆனா நீ தனிமை இருக்கிற இல்லையா, அப்போ நீ அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கணும், தொற்றக்கூடாது தப்ப, நீ தவறுல ஈடுபற்றக்கூடாது. அதுதான் நாங்கள் லுக்குமான் சொன்னாங்க தன்னுடைய மகனுக்கு, என் அருமை மகனே, வானத்திலேயோ பூமியிலேயோ பாறைக்குள்ளேயோ கடுகின் விதையளவு ஒரு பொருள் இருந்தால் நல்லா செஞ்சிருவான், அதை கொண்டு வந்துருவான்னு சொன்னாங்களா இல்லையா? இதுதான் பெயின். அப்ப இந்த பேஸை உணர்ந்து நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய மக்களா இருப்போம். அப்படி இரையச்சவாதிகளாக நம்முடைய பிள்ளைகள் இருந்தாங்கன்னு சொன்னா நாளை மறுமையில கண்டிப்பா சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. அப்படி சொர்க்கத்துக்கு போகக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள்புரிவானா என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.